Nediyon வணக்கம். இன்று நாம் மீண்டும் வந்திருக்கும் இடம் கடம்பூர். கடம்பூரில் ஏற்கனவே பெருங்கருணீஸ்வரர் கோவிலை பற்றி பார்த்தோம். அது இன்று ஜமீன்களால் வழங்கப்பட்டு வருகின்றது, அவர்களின் கட்டுப்பாட்டில் இருக்கின்றது. அங்கே அது அக்ரஹார பகுதியில் இருக்கின்றது. அந்த பகுதியில் தான் முன்பு கடம்பூர் ஊரானது இருந்திருக்கின்றது என்று பல்வேறு பகுதிகளுக்கும் அவர்கள் குடிபெயர்ந்து சென்று விட்டார்கள். அதை பற்றி விரிவாக அடுத்த ஒரு பதிவில் பார்ப்போம். இப்பொழுது இந்த கோவிலுக்கு கோயில்பட்டி வழியாக நாம் சென்றிருந்தோம். இந்த கோவிலிலும் கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. இதுவும் பாண்டியர்கள் ஆட்சியில் கட்டப்பட்டதுதான். இது பஜார் பகுதியில் காணப்படுகின்றது. அதாவது இன்றிருக்கும் கடம்பூரில் நடுவில் இந்த கோவில் காணப்படுகிறது.
இந்த கோவிலின் மூலவர் உடையநம்பீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார் அழைக்கப்படுகிறார் கல்வெட்டுகளின்படி. அதே போன்று இங்கு உள்ள தேவியார் உலக நாயகி அம்மாள் என்று இன்றும் அழைக்கப்படுகிறார்கள். இந்த பெயர்களானது இன்றும் அதே நிலையில்தான் அழைக்கப்படுகின்றன. சிறிய வேறுபாடுகளுடன் காணப்படுகின்றன. ஆயிரம் ஆண்டுகளாக எந்தவித வேறுபாடுகளும் இல்லாமல் இந்த இறைவன் மற்றும் இறைவிகள் பெயர்களானது அதே போன்றுதான் அழைக்கப்படுகின்றது.
இந்த கோவிலானது கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்டதாக தெரிகின்றது. சிவன்கோவில் இரண்டு சிவன் கோவில்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இரண்டும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு கயத்தாறு பாண்டியர்களால் வழங்கப்பட்டு வந்திருக்கின்றது. கயத்தாறிலும் கோட்டை இருந்தது, அதே போன்று கடம்பூரிலும் கோட்டை இருந்திருக்கின்றது. அதற்கான அடையாளங்கள் காணப்படுகின்றன. பிற்காலத்தில் அது அழிந்துபட்டு போய்விட்டது, நமக்கு கிடைக்கவில்லை. அங்கு ரத வீதிகளும் இருந்திருக்கின்றன. அதே போன்று ஊரும் அங்குதான் இருந்திருக்கின்றது. அந்த ஊரின் மக்கள் என்று பல்வேறு ஏழு எட்டு ஊர்களுக்கு குடிபெயர்ந்து சென்று விட்டார்கள். அங்கிருந்த ஒரு தொகுதி மக்கள் இன்றும் கடம்பூரில் வசிக்கிறார்கள். அதை பற்றி நான் விரிவாக வேறொரு பதிவில், முழு பதிவில் பாண்டியர்களின் குடிபெயர்ச்சியை பற்றி நான் தெரிவிக்கின்றேன். இப்பொழுது நாம் கோவில்பட்டியிலிருந்து கடம்பூரை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். குருமலையில் ஏற்கனவே ஒரு சிவன் கோவிலை பற்றி பார்த்தோம். அதுவும் பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட மிக பழமையான ஒரு கோவில் தான். ஆனால் அந்த கோவிலில் எந்தவித கல்வெட்டுகளும் காணப்படவில்லை. அதை பார்க்காதவர்கள் சென்ற பதிவில் சென்று பார்த்து கொள்ளவும். அதே போன்று ஏற்கனவே பெருங்கருணீஸ்வரர் சிவன் கோவிலை பற்றியும் கடம்பூர் வரலாறை பற்றியும் நான் தெரிவித்திருந்தேன். அதையும் பார்க்காதவர்கள் கீழே நான் பொருளடக்கில் பொருளடக்கத்தில் அதற்கான இணைப்பு தந்துள்ளேன், சென்று பார்த்துக் கொள்ளவும். இப்பொழுது கடம்பூரில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். கடம்பூர் மிக அழகிய பழமையான ஒரு ஊராகும். இந்த ஊரில் பல குளங்களும் காணப்படுகின்றன. முன்பொரு காலத்தில் மிகவும் செழித்திருந்திருக்கின்றது இந்த ஊர். இந்த ஊரை சுற்றி நீர்நிலைகள் நிறைந்து காணப்படுகின்றன. அதே போன்று இந்த ஊர் செம்மண் நிறைந்த பகுதியாக காணப்படுவதால் இந்த பகுதியில் பலவித பயிர்களும் பயிர் செய்யப்பட்டிருக்கின்றன. அன்றிருந்தே கடம்பூரிலும் கயத்தாறிலும் பாண்டிய மன்னர்கள் கோட்டை கொட்டி கோட்டை கட்டி ஆட்சி செய்து வந்திருக்கிறார்கள்.
மதுரையில் ஆட்சியை இழந்த பிறகும் அவர்கள் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பதிலிருந்து முன்னூறு ஆண்டுகள் தொடர்ச்சியாக அவர்களின் ஆட்சியானது இங்கு இருந்திருக்கின்றது. அதன் பிறகு நீட்சி அடைந்து விட்டது. அதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கின்றன. கடம்பூரில் அவர்கள் ஆட்சியை இழப்பதற்கு மதுரையில் அவர்கள் ஆட்சியை இழந்ததுதான் மிக முக்கியத்துவமாக காணப்படுகின்றது. இப்பொழுது இந்த கோவிலை தான் நாம் பார்க்கின்றோம். உடைய நரம்பீஸ்வரர் என்று அன்று அழைக்கப்பட்டிருக்கின்றார். இன்று உடைய நம்பீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றார். இந்த கோவில் மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படுகின்றது. இந்த கோவிலின் பின்புறத்தில் கல்வெட்டுகளானது காணப்படுகின்றன. இது கடம்பூரின் பஜாரில் இந்த கோவில் காணப்படுகிறது.
இந்த மண்டபங்கள் பிற்காலத்தில் கட்டப்பட்டதா அல்லது முன்பே மண்டபங்களா என்று தெரியவில்லை. ஒருவேளை பிற்காலத்தில் கட்டப்பட்டிருக்கலாம் இதன் அமைப்பு அமைப்புகளை வைத்து. ஆனால் கட்டட அமைப்புகள் மற்றும் இங்கு உள்ள இதை வைத்து இதுவும் பழமையானதாக தான் தெரிகின்றது. மேலும் சில இடங்களில் கல்வெட்டுகள் காணப்பட்டாலும் அந்த கல்வெட்டுகள் இன்று நமக்கு கிடைக்கவில்லை. பல இடங்களிலும் மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. இதே விட்டத்திலும் இரண்டு இடத்தில், இந்த இடத்தில் மற்றும் இங்கும் மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன. அதே போன்று இங்கே பார்த்தா தெரியும், மீன் சின்னம் தெளிவாக இருக்கின்றது. மீன் சின்னத்தை மீன் எதையோ விழுங்குவதை போன்று தெளிவான ஒரு படமானது காணப்படுகின்றது. புடைப்புச் சிற்பம் காணப்படுகின்றது. அதே போன்று ஆ இந்த ரெண்டு இடங்களில் காணப்படுகின்றது. அதே போன்று கோவிலின் உள்ளேயும் பல இடங்களில் மீன் சின்னங்கள் காணப்படுகின்றன.
இவ்வாறு இந்த கோவிலானது பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்டது என்பதற்கு மீன் சின்னங்கள் முக்கிய சாட்சியாக முன் மண்டபத்தில் காணப்படுகின்ற கோவிலின் க மூலவர் மண்டபத்திலும் காணப்படுகின்றன. இப்பொழுது நான் பின்பக்கத்தில் வந்திருக்கின்றோம். இந்த இடத்தில் தான் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. பிற்காலத்தில் கட்டப்பட்ட, அதாவது தட்சிணாமூர்த்தி போன்ற பல கோவில் சிலைகள் வைக்கப்பட்டுள்ளன. அதற்கான பீடங்கள் அமைக்கப்பட்ட பொழுது கல்வெட்டுக்கள் மறைந்து விட்டன. முழுவதுமாக படிக்க இயலாவிட்டாலும் இந்த கோவிலானது யார் கட்டியிருப்பார் என்பது தெளிவாக நமக்கு தெரிகின்றது. அதாவது முதலாம் சடையவர்ம குலசேகர பாண்டியன் ஆட்சி காலத்தில் இந்த கோவிலானது கட்டப்பட்டதாக, அதாவது கோவிலில் உள்ள கல்வெட்டுகளில் கொடை கொடுக்கப்பட்டது அவ்வாறு தெரிவிக்கின்றது. ஒருவேளை அவர்தான் கட்டியிருந்தாரா அல்லது அதற்கு முன்பே கட்டியிருந்தாரா என்பதை பற்றி தெரியவில்லை.
இன்று கடம்பூரில் உள்ள திருக்கருணீஸ்வரர் கோவிலில் தான் இருக்கின்றோம். இந்த கோவிலின் கல்வெட்டுக்கள் கல்வெட்டுகளின்படி இந்த கோவிலானது பதிமூணாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டுள்ளதாக தெரிகின்றது. கீழ்வெண்பை
மேலும் ஒரு சிவன் கோவில் அங்கு காணப்பட்டது. ஏற்கனவே நான் தெரிவித்திருந்தேன், இந்த கோவில் பெருங்கருணீஸ்வரர் கோவில் என்று அழைக்கப்படுகின்றது.
தெற்கு பகுதியில் குலசேகர பாண்டியன் என்று தொடங்கும் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. ஆனால் அந்த கல்வெட்டுகள் முற்றி பெற
அந்த கோவிலை ஏற்கனவே நான் தெரிவித்திருந்தேன். இப்பொழுது கோடங்கால் என்ற ஊரில் தான் இருக்கின்றோம். இது கடம்பூரிலிருந்து கிழக்கு பக்கமாக அமைந்துள்ளது. இந்த ஊரில் என்று தெலுங்கு பேசும் மக்கள் அதிகமாக காணப்படுகின்றார்கள். பழங்கால ஒரு ஆயிரம் காலத்து ஆலமரம் ஒன்றும் அங்கு காணப்படுகின்றது. இதை வைத்து அதே போன்று குளம் ஒன்றும் காணப்படுகின்றது. கடம்பூருக்கும் இன்றைய கடம்பூருக்கும் கோடங்காலுக்கும் இடையே குளமும் காணப்படுகின்றது. அதே போன்று தண்டவாளம் பிற்காலத்தில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்ட தண்டவாளமும் காணப்படுகின்றது. அந்த குளத்துக்கு அந்த பக்கம் கோடங்கால், இந்த பக்கம் கடம்பூர் இருக்கின்றது. இதை வைத்து பார்த்தால் இது பழங்காலத்தில் பாண்டியர்களின் ஆட்சி பகுதியாக இருந்திருக்க வேண்டும். அங்கு ஒரு பெருமாள் கோவிலும் காணப்படுகின்றது. அதை பற்றி அடுத்த ஒரு பதிவில் நான் தெரிவிக்கின்றேன். இப்பொழுது இந்த உடைய நரம்பீஸ்வரர் என்ற சிவன் கோவிலில் தான் நாம் இருக்கின்றோம். இந்த கோவிலில் உள்ள கல்வெட்டுகளின்படி முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியன் காலத்தில் கட்டப்பட்டதாக தெரிகின்றது. முதலாம் குலசேகர பாண்டியன், அதாவது சடையவர்ம குலசேகர பாண்டியன் ஆட்சி காலமானது சதாசிவ பண்டாரத்தார் என்ற வரலாற்று ஆய்வாளரின் கூற்றுப்படி ஆயிரத்தி நூத்தி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை அவர் ஆட்சி செய்திருக்கின்றார். மேலும் சில வரலாற்று ஆய்வாளர்களின் தகவல்படி ஆயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி நூத்தி எழுபத்தி ஐந்து என்று சொல்லப்படுகின்றது. நாம் சதாசிவ பண்டாரத்தின் தாரின் காலத்தையே நாம் எடுத்துக்கொள்வோம். அந்த காலத்தில் அவர் ஆட்சி செய்திருந்தால் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறாம் ஆண்டு காலத்தில் இந்த கோவிலானது நிச்சயமாக கட்டப்பட்டிருக்க வேண்டும். இன்றிருந்து கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த கோவில் ஒருவேளை அதற்கு முன்பே கட்டப்பட்டிருக்கலாம். ஆனால் கொடை கொடுக்கப்பட்டது எண்ணூத்தி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு கொடை கொடுக்கப்பட்டது தெளிவாக இந்த கல்வெட்டுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன் பிறகு ஏற்பட்ட மாற்றத்தின் காரணமாக பின்பக்கத்தில் தட்சிணாமூர்த்தியும் வேறு சில சிலைகளும் வைக்கப்பட்டுள்ளன. அதன் காரணமாக அந்த கல்வெட்டுகள் மறைக்கப்பட்டுள்ளன. மறைத்துதான் அந்த சிறிய பீடங்களானது அமைக்கப்பட்டுள்ளதால் இன்று முழுவதுமாக அந்த கல்வெட்டுகளை நம்மளால் படிக்க இயலவில்லை. இருந்தும் அந்த கல்வெட்டுகளில் என்ன இருக்கின்றன என்பதை தெளிவாக படித்தறிந்தோம். முதலாம் ஜடாவர்மன் என்று எழு எழுதப்பட்டுள்ள ஜடாவர்மன் என்றால் சடையவர்மன். சமஸ்கிருதத்தில், அதாவது வடமொழியில் ஜடாவர்மன் என்று எழு எழுதுவார்கள். ஆனால் சடையவர்மன் என்றுதான் பொருள். முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியன் ஆட்சி காலத்தில் இந்த கோவில் தெளிவாக கட்டப்பட்டிருக்கின்றது. மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படுகின்றது. அதே போன்று மீனாட்சி அம்மையாருக்கும் உலக நாயகி என்று இதில் எழுதப்பட்டுள்ளது. அந்த அம்மையாருக்குமான கற்பகிரகங்கள் மூலவர் இருக்கும் சிறிய ஒரு கற்பகிரகம் அமைக்கப்பட்டுள்ளது. அதன் எதிரே இந்த கோவில் இன்றும் நிலைத்து நிற்கின்றது. மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படுகின்றது. எந்தவித சிதைவும் காணப்படவில்லை. கல்வெட்டுக்கள் தான் சிறிய அளவில் சிதைவுடன் காணப்படுகின்றது. ஆயிரம் ஆண்டுகளை கடந்து விட்டதால் வேறு எந்த பெரிய பெரிய மாற்றங்களும் இந்த கோவிலில் இல்லை. நாயக்கர்கள் காலத்தில் என்ன விதமான மாற்றங்கள் ஏற்பட்டது என்பதை பற்றி நமக்கு தெளிவாக தெரியவில்லை. அதே போன்று பசுவந்தனை, நாகம்பட்டி, கொத்தாலி பகுதிகளிலும் கோவில்கள் காணப்படுகின்றன. பாண்டியர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்களாக அவைகள் தெரிகின்றன. அதை பற்றி அடுத்த ஒரு பதிவில் நான் தெரிவிக்கின்றேன்.
இந்த பாண்டிய மன்னரின் மெய்கீர்த்தியானது தெளிவாக காணப்படுகின்றது. அதாவது பூவின் கிளத்தி மேவீற்றிருப்பவன் என்ற நிலையில் உடைந்த நிலையில் அந்த மெய்கீர்த்தி எழுதப்பட்டுள்ளது கல்வெட்டுகளில். அந்த மெய்கீர்த்தியானது முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியனின் மெய்கீர்த்தியாக இருப்பதால் இந்த மன்னர் தான் இந்த கோவிலை தெளிவாக கட்டி அதை கெட்டியிருக்கின்றார். அல்லது அந்த கெட்டியிருக்கும் இந்த தான தர்மங்கள் கொடுக்கப்பட்ட காலமானது அவரின் ஆட்சி காலத்தில் தான் நிச்சயமாக இருந்திருக்க வேண்டும். அவர் ஆட்சி காலத்திலோ அல்லது அதற்கு முன்போ இந்த கோவில் நிச்சயமாக கட்டப்பட்டிருக்க வேண்டும். அன்றைய காலத்தில் பாண்டிய நாடு மிகப்பெரிய ஒரு குழப்பத்துடன் காண்டு காணப்பட்டது. சகோதர போர் நடந்து வந்தது.
இந்த கோவில் மிக பழமையான கோவிலாக கருதப்படுகின்றது. கிட்டத்தட்ட பத்து நூற்றாண்டு காலத்தில் கட்டப்பட்டிருக்க வேண்டும் என்று இதில் காணப்படும் இது இந்த கோவிலில் பின்னர் பின்பகுதியில் காணப்படும் கல்வெட்டுக்களை வைத்து நாம் படியெடுத்து படித்ததன் காரணமாக நாம் தெரிவிக்கின்றோம். இதன் பின்பகுதியில் கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அந்த கல்வெட்டுகளின்படி இந்த கோவிலானது முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியன் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டதாக தெரிகின்றது. அவர் வாங்க அந்த பகுதியில் இருக்க கல்வெட்டு என்ன சொல்லுது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இந்த கோவிலில் பின்பகுதியில் அந்த கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. அந்த கல்வெட்டுகள் சொல்ல சொல்லுபவை என்ன என்று பார்த்தால், இந்த கல்வெட்டுகளின்படி நமக்கு அதாவது இந்த மன்னனுக்கு மூன்றாம் குலோத்துங்கன் என்ற சோழ மன்னன் உதவி புரிந்திருக்கின்றார். அதன் வாயிலாக இவர் ஆட்சியை மீட்டெடுத்து இவர் தொடர்ந்து ஆட்சி செலுத்தி செலுத்தியதாக தெரிகின்றது. இவரின் ஆட்சி காலத்தில் பாண்டிய நாட்டில் மிகப்பெரிய அதாவது போர் மூண்டிருக்கின்றது. அதாவது சகோதர போர். இரண்டு பாண்டிய மன்னர்களுக்கிடையே போர் நடைபெற்றிருக்கின்றது. பராக்கிரம பாண்டியன் மற்றும் முதலாம் சடையவர்மன் குலசேகர பாண்டியனுக்கு இடையே அக்காலத்தில் மிகப்பெரிய போர்கள் நடைபெற்றிருக்கின்றன. தொடர்ந்து அந்த போர்களின் காரணமாக ஆட்சி போட்டியின் காரணமாக ஒரு நிலைத்த தன்மை இங்கு இருக்கவில்லை. எங்குமே போர் காலகட்டமாக அங்கும் இங்கும் அவர்கள் உதவியை நாடி சென்றிருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு போர் காலகட்டமாக தொடர்ந்து இருக்கின்றது. பராக்கிரம பாண்டியனுக்கு இலங்கையில் உள்ள பராக்கிரம பாகு உதவி செய்திருக்கின்றார். அங்கிருந்து அவர் படையை அனுப்பியிருந்திருக்கின்றார். அந்த படையின் காரணமாக மதுரையில் சில காலம் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அதன் பிறகு ராஜராஜ சோ அதாவது முதலாம் மூன்றாம் குலோத்துங்கன் ஆட்சி காலத்தில் அவர் படை அனுப்பி இவருக்கு உதவி செய்ததாகவும் அதன் காரணமாக மதுரையை மீண்டும் அவர்கள் கைப்பற்றி இருக்கிறார்கள். கைப்பற்றிய பிறகு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஏழிலிருந்து ஆயிரத்தி நூற்றி எழுபத்தி ஐந்து வரை இந்த ஆட்சியானது தொடர்ந்து அவர்களின் தயவில், அதாவது சோழ மன்னர்களின் தயவில் நடைபெற்றிருக்கின்றது.
அந்த காலத்தில்தான் இந்த கோவிலானது கட்டப்பட்டிருக்கும் என்று தெரிகின்றது. அவர் ஆட்சி ஆண்டு தெளிவாக இல்லை. ஆனாலும் தானம் கொடுத்ததில் ஆட்சி ஆண்டு என்று வருகின்றது. ஆனால் பல இடங்களிலும் இந்த கல்வெட்டுக்களான சிதைந்த நிலையில் இருப்பதால் இங்கே பார்த்தா தெரியும், இது சிதைந்த நிலையில் இருக்கிறது. முன்பு கோவிலின் தளமானது ஆழமாக இருந்திருக்க வேண்டும். பிறகு மண்ணால் மண் நிரப்பி உயரம் கூட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே எழுத்துக்கள் உள்ளே சென்று விட்டன. அதே போன்று பல எழுத்துக்களும் பழங்காலத்தில் எழுத எழுதப்பட்டதால் அது சிதைவடைந்த நிலையில் இப்பொழுதும் காணப்படுகின்றன. அதாவது இவரின் மெய்கீர்த்தியானது காணப்படுகின்றது. பூவின் கிளத்தி மேவீற்றிருப்பவன் என்று இந்த முதலாம் ச சடையவர்மன் குலசேகர பாண்டியனின் மெய்கீர்த்தி இந்த கோவிலில் தெளிவாக காணப்படுகின்றது. அதை வைத்து இந்த மன்னர் தான் இந்த கோவிலில் தானங்களை அளித்திருக்கின்றார் என்பதை நாம் தெளிவாக காண முடிகின்றது. ஒருவேளை அந்த மன்னர் தான் அந்த கோவிலை கட்டியிருக்கும் வாய்ப்புகளும் இருக்கின்றன. அதை அடுத்து பார்த்தால் இவர் ஆட்சி ஆண்டானது சிதைந்த நிலையில் இருப்பதால் ஆட்சி ஆண்டை நம்ம நம்ம நம்மால் தெளிவாக தெரிவிக்க இயலவில்லை. இறைவனின் பெயர், இந்த கோவிலில் உள்ள இறைவனின் சிவனின் பெயரானது உடைய நரம்பீஸ்வரர் என்று எழுதப்பட்டுள்ளது. இப்பொழுதும் அதே நிலையில்தான் அழைக்கப்படு படுவதால் அது அந்த காலத்திலிருந்து இந்த காலம் வரை ஒரே பெயர் கொண்டுதான் இந்த கடவுளானது இன்றும் அழைக்கப்பட்டு வருகின்றார். அதே போன்று பராக்கிரம பாண்டியனின் ஆட்சி காலத்திலும் இந்த கோவில் எந்த நிலையில் இருந்தது, அவர்கள் எப்படி ஆட்சி செய்தார்கள் என்பதை பற்றி எந்த தகவல்களும் இல்லை. திருநந்தா விளக்கு எரிப்பதற்காக ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆடுகளை தானமாக கொடுத்ததாக இந்த கல்வெட்டுக்களின் மூலம் நமக்கு தெரிய வருகின்றது. எத்தனை இருக்க வேண்டும். பிற்காலத்தில் அதாவது மதுரையை பாண்டிய மன்னர்கள் இழந்த பிறகு ஆயிரத்தி முந்நூற்றி பதினொன்றுக்கு பிறகு காலகட்டங்களில் இந்த கோவில் சிதைவடைந்திருக்கலாம். ஏனெனில் அந்த காலத்தில் கயத்தாறு மற்றும் வள்ளியூர், கொற்கை, திருநெல்வேலி பகுதிகளிலிருந்து பாண்டிய மன்னர்கள் மேலும் இருநூறு இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஆட்சி செய்தார்கள். அந்த காலகட்டங்களில் எந்தவித கல்வெட்டுகளும் அதிகமான இடங்களில் காணப்படவில்லை. ஆகவே அந்த காலகட்டத்தில் இங்கு என்ன நடைபெற்றது என்பதை பற்றி நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்களின் ஆட்சி காலமானது இங்கு இருந்திருக்க வேண்டும். கயத்தாறை இழக்கும் வரை கடம்பூரிலும் பாண்டிய மன்னர்கள் இருந்தார்கள். அவர்களின் ஆட்சியும் இழக்கப்படும் வரை இங்கு இந்த கோவிலானது அவர்களின் கட்டுப்பாட்டில் இருந்திருக்க வேண்டும். ஏனெனில் இங்கு இளவேலங்காலில் போர் நடைபெற்றிருக்கின்றது. வெட்டும்பெருமாள் பாண்டியருக்கும் மேலும் விஸ்வநாத நாயக்கருக்கும் அங்குதான் போர் நடைபெற்றிருக்கின்றது. அதன் கல்வெட்டுக்கள் இன்றும், அதாவது புடைப்பு சிற்பங்களும் திருநெல்வேலி அருங்காட்சியகத்தில் காணப்படுகின்றன. இதுதான் இந்த கல்வெட்டில் குறிப்பிடப்படும் செய்தியாக இருக்கின்றது. மேலே தெரிவிக்கின்றேன். நீங்கள் பார்த்தாலே தெரியும், லிங்கே லிங்கேத் பவர் என்ற இந்த கோவிலானது பிற்காலத்தில் சிலையானது வைக்கப்பட்டுள்ளது. ஆகவே இந்த கல்வெட்டு உள்ளே சென்று விட்டது. அதே போன்று தட்சிணாமூர்த்தி சிலையும் இந்த இடத்தில் வைக்கப்பட்டிருப்பதால் இதன் உள்ளேயும் இந்த எழுத்துக்கள் சென்று விட்டன. இந்த தொடர்ச்சி காணப்படவில்லை. அதன் பிறகு இந்த பீடங்களாக அமைக்கப்பட்டிருக்கும் என்று இதன் மூலம் தெரிகின்றது. அதே போன்று கோயிலின் அந்த பக்கத்திலும் இங்கேயும் சில எழுத்துக்கள் காணப்படுகின்றன. ஆனால் உடைந்த நிலையில் உள்ளதை எடுத்து வைத்து கட்டியதாக தெரிகின்றது அல்லது எழுதப்பட்டதாகவும் தெரிகின்றது. ஆனால் எழுத்துக்கள் என்ன என்பது தெளிவாக நமக்கு விளங்கவில்லை இந்த இடத்தில் காணப்படும் எழுத்துக்கள். அதே போன்று இதன் உள்ளும் சண்டிகேஸ்வரர் பீடம் அமைக்கப்பட்டுள்ள இடத்திலும் உள்ளே இந்த இடத்தில் எழுத்துக்கள் காணப்படுகின்றன. அதை பற்றி நான் பிறகு தெரிவிக்கின்றேன். இது பிற்காலத்தில் கட்டப்பட்டதாக தெரிகின்றது. இவ்வாறு கடம்பூர் கயத்தாறு பகுதிகளில் பாண்டிய மன்னர்களின் இருப்பானது பல நூற்றாண்டுகளுக்கு மதுரையில் இழந்த பிறகும் இவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பதுக்கு பிறகும் சில காலம் ஆட்சி செய்திருக்கலாம் என்று தெளிவாக புலப்படுகின்றது. ஏனெனில் இங்கு உள்ள கட்டட அமைப்புகள் அதே போன்று இங்கு உள்ள மக்களின் வாழ்விடங்களை வைத்து இது உறுதி செய்யப்படுகின்றது. இவர்களின் ஆட்சி மேலும் இருநூறு ஆண்டுகளுக்கு இந்த பகுதியில் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பது அறுபது எழுபதுகள் வரை இவர்கள் ஆட்சி செய்திருக்கலாம். அதன் பிறகு அவர்கள் ஆட்சி பகுதியை இங்கு இழந்திருக்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. இதுதான் அந்த உடைய நரம்பீஸ்வரர் கோவில். இப்போ அதுக்கு முன்னாடி தான் நம்ம நிற்கிறோம். இன்றும் இந்த கோவிலானது அதே பெயர் கொண்டு தான் அழைக்கப்படுகின்றது. உடைய நம்பீஸ்வரர் என்று அழைக்கப்படுகின்றது. கல்வெட்டுகளின்படி உடைய நரம்பீஸ்வரர் என்று எழுதப்பட்டுள்ளது. இவ்வளவுதான் வித்தியாசம்.
இந்த ஊரானது கல்வெட்டுகளின்படி கடம்பில் என்றுதான் அழைக்கப்படுகின்றது. ஏற்கனவே நாம் பெருங்கருணீஸ்வரர் கோவிலிலும் பார்த்தோம், அங்கும் கடம்பில் என்றுதான் அழைக்கப்பட்டது. இந்த ஊர் அன்றிலிருந்து இன்று வரை அதே போல்தான் இன்று கடம்பூர் என்று அழைக்கப்படுகின்றது. அழைப்பதில் பெரிய மாற்றங்கள் எதுவும் காணப்படவில்லை. அதே போன்று மதுரையிலிருந்து திருநெல்வேலி செல்லும் பெருவழித்தடத்தில் மிக முக்கியமான இடத்தில் இந்த ஊர் காணப்படுகின்றது. இந்த கல்வெட்டுகளில் என்ன எழுதியுள்ளது என்பதை முழு பதிவில் அடுத்த பதிவில் நான் தெளிவாக தெரிவிக்கின்றேன்.
இது மிக பழமையான கோவில். கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கும் பழமையானதாக இங்கு உள்ள கல்வெட்டுகளின்படி நமக்கு தெரிய வருகின்றது. நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மேலும் ஒரு மீண்டும் ஒரு பதிவில் விரைவில் வந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.